நானும் போட்டோ எடுக்கிறேன்டா டக்குன்னு எதிராக போவேன்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சரண்யாக்கா.
எங்கன வீட்டு வெளியே நாங்க நான் செய்வோம்.
அம்மா தானே கேட்கணும், பக்கத்து வீட்டுக்காரர் கேட்கல.
பண்ணுவோம்.
வாழைப்பழம் சாப்பிடுறேன். வாழை.
என்ன போல வள்ளி ஆக்கல எனக்கு.
எனக்கு ஒன்றும் கேட்க இல்லை. அவக்கண்ணி பூரா இதுதான் தெரிக்கும்.
சரி ஒன்று. அண்ணா, என்ன சோத்த பருப்பு மஞ்சளா வந்தது? என்ன பிள்ளைங்க கடிக்குதே? சில்லம்மாக்கு ஒரு நாள் முட்டை அவிச்சு தான் கொடுப்பா சாப்பாடு.
எதிர்பார்த்தது. ஆனா 12 வரைக்கும் முடிஞ்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் வித்யா.
நீங்கள் பெரிய சொத்தியா நிற்கிறீங்க, நேரா நில்லுங்க,
பெரியம்மா.
அம்மம்மா.
நிமிர்ந்து நில்லுங்க சும்மாட்டா.
ஆமா ஆமா.
ஆமாம்மா. ஓகே, இன்றைய நம்ம நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு முதத்துல நிற்கிறோம். என்ன பெரியம்மா? இன்றைக்கு வந்து பெரியம்மா வீட்டு இல்லை, எங்கன வீட்டு முதல்ல நிற்கிறோம். என்னங்க?
உங்கண்ட வீட்டு முத்து தான் நிக்கிறோம்.
ஓ, எங்கன வீட்டு முத்தத்துல வந்துட்டு நிற்கிறோம். உங்களுக்கு வந்துட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு காலமே வந்துட்டு எல்லாரும் குளிச்சு முழுகியாச்சு. ஏனென்றா இன்றைக்கு கொஞ்சம் நல்ல நாள்ன்றபடியா காலமே குளிச்சாச்சு. என்ன
நடங்க நடங்க குளிச்சுட்டோம்.
சில டைம்ல வந்துட்டு குளிக்க மாட்டோம். இன்றைக்கு சமயன்றபடியா குளிச்சிட்டீங்களே.
இல்ல, நான் குளிச்சேன். நான் வியாழக்கிழமை.
இன்றைக்கு வந்துட்டு எங்க France ல இருக்கிற கௌசல்யா அம்மான்ற மகள் பிறந்த நாள் சரியோ, அதை முன்னிட்டு வந்துட்டு எங்களுக்கு ஒரு பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணிக்க பெரியம்மா. அதாவது வந்துட்டு பெரியம்மாக்களுக்கு, எங்களுக்கு, அத்தையாக்களுக்கு வந்துட்டு குடும்பம் உண்டு. என்ன வேணாலும் உடனே பெரியம்மாக்கள் தான் சொல்லுவாவா. அந்த வகையில வந்துட்டு பெரியம்மாக்களுக்கு, மற்ற அத்தையாக்களுக்கு, அக்காக்களுக்கு, அம்மாக்கள் எல்லாமே வந்துட்டு இன்றைக்கு வீட்டை வரைக்கும் சாப்பாடு இன்றைக்கு வந்துட்டு ஒரு சின்னதாக வந்துட்டு அவங்களால முடிஞ்ச அளவுல வந்துட்டு எங்களுக்கு எங்களோட நல்ல மாதிரின்றதால வந்துட்டு நார்மலா ஒரு பார்ட்டி என்ன எல்லாருமே வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இன்றைக்கு வந்து வீட்டை என்ஜாய் பண்ண போயோம் எல்லாரும் வேணுமா? சரி, அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் காலம் உடனே வந்துட்டு
என்ஜாய் பண்ணி வந்து நாங்கள் இன்றைக்கு காலம் அவ்வளோ வந்து எல்லாம் செய்துட்டு கல்லு மூட்டிட்டு நிக்கிறோம்.
கல்லு மூட்டிட்டு நிக்கல, அடுப்பு மூட்டிட்டு நிக்கிறோம்.
கல்லு மூட்டையில அடுப்பு மூட்டிட்டு.
அடுப்பு மூட்டிட்டு நிக்கிறோம்.
அதாவது வந்துட்டு அந்த அக்கான பிறந்த நாளுடைய வந்துட்டு எங்களை சம்மதிச்சு சாப்பிட சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் பணத்தை வந்துட்டு அனுப்பியிருந்தவா. ஏன்னு சொன்னா அவங்க அப்புறம் அவங்க நாங்கள் கொண்டாடுற மாதிரி நாங்களுமே வந்து இங்கே கொண்டாடி செலிப்ரேட் பண்ணணுமா சரியோ.
பண்ணணுமாம் பண்ணணுமா.
அந்த வகையில வந்துட்டு பெரியம்மாக்கள் வந்தா தானே அந்த ரஜ்ஜி கறி எல்லாம் நல்ல மாதிரி வருமாம்னு சொல்லி இருந்தவா.
இது நீங்க வர்ணிச்சு சொல்றீங்க, அது பொய்.
உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு
உண்டா பக்கத்துலயே வருவாரு.
இது அவன் நேத்துறான் அடி.
ரஜ்ஜி எல்லாமே வந்துட்டு வாங்கி தான் காய்ச்ச போறோம். இது வந்துட்டு ஒரு வீடியோ தான் பெறும். இது வந்துட்டு நாங்க இன்றைக்கு சாப்பிட்றது மற்ற வந்துட்டு அந்த கேக் வெட்டி வந்துட்டு ஒரு வீடியோ வந்து வரும். இது வந்து சமையல் வீடியோ தான் வந்து நீங்க இன்றைக்கு ஃபுல்லா பார்க்க போறீங்க. யார் யார் வரையிலுமோ எல்லாருமே சேர்ந்து நாங்க சமைப்போம். என்ன பெரியம்மா, நீங்க அந்த அக்கா ஒரு பிறந்த வாழ்த்து சொல்லிவிடுங்க.
இதுல பாருங்கோ. இல்ல இல்ல,
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அக்கா.
பிறந்த நாள் பாகம்
என்ன பேர் என்ன தெரியாது எனக்கு.
நீங்க பிறந்த நாள் பேர் தெரியும் எனக்கு, நான் கேட்டுருவேன், இனிமே தான் கேட்கணும் தெரியும்.
நானும் கௌசல்யா
பெரியம்மா
பேரு
அம்மாவுக்கு
எதுவும்
இருக்காங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கதைக்கிறேன்னா நீங்கள் பக்கம் கண்ணை மூடுற நீங்கள்.
France ல இருக்கிற அது வெயில வாக்கு இப்படி
அது அது
அங்க முன்னுக்கு சூஸ் எடுக்கிற இருந்தா
வெயில விட அன்னைக்கு சாரி இருந்தீங்கல்ல, அப்ப நாங்க
ஓம்டா கூடுதலா நான் எல்லாரும் தான் சொல்றேன். போட்டோ டைம்ல கண் மூடுறேன்.
அந்த கேப்சர் பண்ண அந்த போட்டோ ஒன்று கேப்சர் பண்ணி எடுப்போம்னு பார்த்தா பெரியம்மா வந்து எல்லா போட்டோலையும் கண்ணு மூடி கொண்டு நிற்கிறார். நான் வந்து கேப்சர் பண்ணல.
அப்படி இல்லை, அவன் என்ன போறான், நானும் போட்டோ எடுக்கிறேன்டா டக்குன்னு எதிராக போவேன். ஓ
சரி, ஓகே. உண்மைக்கு வந்துட்டு இப்போ அடுப்புமே வந்து நல்லபடியா எரிஞ்சு கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ வந்துட்டு அரிசி எல்லாம் போட்டு இன்றைக்கு வந்துட்டு இவ்வளோ அந்த கண்ணா நாளை அப்புறம் வந்துட்டு எங்களோட வெள்ளை சோறு வேறு ரஜ்ஜி நம்ம காய்ச்ச போகிறோம் என்னம்மா.
இன்றைக்கு மட்டும்தான்.
இன்றைக்கு மட்டும்தான்.
இனி இல்ல.
ஓ, இன்றைக்கு ஒன்று என்னடா நிறைய நாளை அப்புறம் வந்து சாப்பிட்றோம், நல்ல மாதிரி சாப்பிடுவோம் பண்ணுறதுக்காண்டி. ஓகே, தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னே உங்க சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டனை தட்டிங்கன்னு சொன்னா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன செய்யறோம்னு சொல்லி பார்ப்போமே.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் சப்ஸ்கிரைப்.
சரி, இது அடுப்பு நல்லபடியா மூட்டி இங்க கிட்ட வந்து அடுப்பை பார்த்தா தெரியும், பெரிய ஒரு பொச்செல்லாம் வச்சு கிடக்கு. கிட்ட கொண்டு காட்டடி.
கொஞ்சம் ஒன்றும் இல்லையா இருப்பேன்.
அதுதானே நெஞ்சு பாருங்க, பொச்சு மாதிரி சவுக்கம்பரம் எல்லாம் வச்சு கிடக்கு. அப்படி வந்து பானைக்கு தண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. இதுக்கு அப்புறம் செய்ய போறீங்களா?
காணுமே இந்த அரிசி இதுக்கெல்லாம் ஓ தூக்கி வைங்க.
நான் தூக்கி வைக்கட்டேன். பெரியம்மா வந்துட்டு பாவம் தானே, அதால வந்து நான் தூக்கி வைக்கிறேன்.
சரி நீங்க தூக்கி வைங்க.
பெரியம்மா பாவம் அம்மா பாவம் இல்லை.
பாவம்
ஆமா, அம்மாவே ஒரு நாளும் அவன் பாவம் கொண்டு பார்த்தது இல்லை.
ஏன் தரிசி வைக்காதீங்க, நிமித்துங்க.
அங்க அங்க
சரி, என் அம்மா கூட நான் கோவம் பண்ணேன் தெரியுமா, நான் என்ன காய்ச்சாது இங்க அப்படி வந்துட்டு எங்க அம்மா அப்பா தெரியும், அம்மா அப்பா பாருங்க.
உண்மைதான். இல்ல இல்ல, அது நீ வேணுமென்று சொல்றான்டா தெரியும், அது விடு. ஆனா அவன் என்ன ஒரு நாளும் பாவம் பார்க்க மாட்டான். நெஞ்சில என்ன செய்யறேன்னு சொன்னாலும் அம்மா அதை செய் இதை செய் சரி ரெடி.
பெரியம்மாங்க என்ன எங்கன வீட்டு வெளியே நாங்கள் நான் செய்கிறோம் எதிர்பார்க்கல.
அம்மா அம்மா தானே கேட்கணும், பக்கத்து வீட்டுக்காரருக்கு
அதுதானே
அதான்
கேட்கல.
அதானே.
அவனுக்கு அந்த விளங்க மாட்டேன். ஐயோ அவ்வளவு பாடுபடுறாவே கஷ்டப்படுறாவே எந்த நேரம் என்ன கூட அப்படி எல்லாம் இல்லை.
அதான் அந்த சட்டை அணிது
ம் ம் சரி, ஓகே. இங்கே வந்து பார்த்தா தெரியும் பெரியம்மா பாருங்க பானையில வந்து சொட்டு கொண்டு இருக்கா.
100 ரூபா கிண்ணம், 100 ரூபா கிண்ணம்.
என்னடா சூடு வருது ஒன்று பாக்குறாங்க, என்ன பாக்குறாக்காண்டி பார்த்து கொண்டு எவ்வளோ நேரமா பெரியம்மா ஆகும்?
இது எப்படின்னா ஒரு காமணிக்காம அவங்க கொதிக்க
கேட்க நானும் சப்பத்தானே வரும்.
அப்போ வந்துட்டு அப்போ அஞ்சால வந்துட்டு அம்மா தக்காளி பழம் எல்லாம் பட்டு இது என்னத்துக்கு அம்மா சம்பலுக்கு?
ஆ ஏன் ரசிக்கு இப்ப இல்ல உருளைக்கிழங்கு போடக்கூடாது, ஐயா கணக்கு எண்ணெய் விடக்கூடாது, தக்காளி பழத்தை தான் போடக்கூடாது.
ரச்சி இஞ்சால பார்த்தா தெரியும். இங்க இதுல வந்துட்டு 6 கிலோ ரஜ்ஜி கிட்ட வந்துட்டு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
பால்
இங்க பாருங்க, ரஜ்ஜியோட வந்து ஈரல்கள் எல்லாம் கிடக்கு. அம்மா சொல்லியிருந்தா என்னன்னு என்னண்டா அது அந்த பெவல் மாதிரி ஒன்று செய்வோம் ஒன்று வந்துட்டு கேட்டிருந்ததா.
சரி அது கடைசி மட்டும் செய்ய மாட்டேன். இல்ல செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்.
ஏனம்மா கொஞ்சம் அம்மா வந்து கொலஸ்ட்ரால் வந்துடும் பயப்படுறா.
அது புல புல கதை புல நீ. ஆ
சரியோ? சரி, இப்போ இருக்கட்டும். இப்போ அம்மா தக்காளி பழங்களை போட்டுட்டும் பார்ப்போமே. வந்து அம்மா வட்டி கொண்டிருக்கணும். அம்மா என்னென்ன சமையல் சமைக்க போறீங்கன்னு சொல்லுங்க ஒருக்கா.
நான் இன்றைக்கு இறைச்சி, அதாவது சிக்கனு,
ஆ ஆ
மற்றது கத்தரிக்காய் சரியான வெளியாடா
என்ன விலை கத்திரிக்காய்?
ஆ நீங்கள் அம்மா சாப்பிட மாட்டாள் இன்றைக்கு?
கால் கிலோ 250.
900 900.
அப்போ உங்களை குழம்பு வைக்கிறது
அதான் எனக்கு அது வந்து பார்ப்போம். மற்றது தக்காளிக்காயும் வாழைக்காயும் வெள்ளைக்கறி பருப்பு பம்பா வெங்காயத்தில் சம்பல் மிளகாய்.
ம் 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 நம்மளாண்ணா ஏ
மற்ற நான் கத்தரிக்காய் வாங்கினதே மாமா.
ஓ வாங்கினது தெரியல
பண்ணதா?
வேற 1/4 கிலோ வாங்கினேன்.
பாருங்க. ஓ 1/4 கிலோ வாங்கினது அம்மாவுக்கு.
ஆமாம்
ஏன்னா அம்மா சாப்பிட மாட்டாள், நான் வியாழக்கிழமை இல்லை, அதால் வந்து வாங்கினது.
ம்
நீங்கள் கடமையை யோசிக்கிறமே என்ன சொல்லுங்க.
சரி
ஆமாம்மா நோய் எங்கே போறீங்க? ஓகே, இந்த மரக்கறிகள் அதையும் போட்டுட்டு நாங்கள் ரஜ்ஜியில் எல்லாம் கழுவி வெட்டணும் தான். அதே மாதிரி நாங்கள் என்ன பார்ப்போமே.
இது ஒன்றும் செய்யல. இப்போ இங்கே இந்த காய்கறியை வெட்டி போட்டு கலக்கி சாப்பிட்டு
காய்கறி வெட்டிட்டு
இங்கே அம்மா பாருங்க, காய்கறி வெட்டி களைச்சி போனா கடலையும் தேத்தனியும் குடிக்கிறேன். இங்க அம்மம்மாவே
வாழைப்பழம் சாப்பிட்றேன், வாழைப்பழம்.
இங்க அம்மம்மா வாழைப்பழம் சாப்பிட்றா களைச்சி.
வாழைப்பழம் வந்து
வாழைப்பழம் இல்லை, விருப்பமாக இருக்கு பார்த்தீங்க.
ம்.
முறுக்கு மக்கள் இருக்கா?
அம்மா அன்றைக்கு வேலை சமையல் முடியுமாண்டோ?
ஓ, எப்படி ஒரு மணிக்குள்ளே தான் லஞ்ச்.
ம், அம்மா செய்ய பக்கம் முடிச்சு இங்கே கொஞ்சம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு வெட்டி வச்சு கிடக்கு. இங்கே வாழைக்காய் மற்ற வந்துட்டு தக்காளிக்காய்.
வெங்காயம் மிளகாய்.
சாப்பிடி கடையில் சாப்பிட்றீங்களே, நல்லா இருக்கு. என்ன இங்கே வந்து தண்ணி வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. இன்னும் கொதிச்ச பாட்டை காணையில். அம்மம்மா நெருப்பி பிள்ளை.
சரி, நான் உள்ளேன்.
ம், நான் நிறைய நாள் ஆச்சு ரஜ்ஜி சாப்பிடுமே. ஓ, என்ன கிண நாள் ஆச்சு.
மறந்து நினைப்பேன்.
ம், சரி, ஓகே. நாங்களும் வந்து இப்போ பார்ப்போம் அந்த கொதிக்க.
இந்த பின்னாலே வந்து பரவத்தையும் கொடுக்காது.
இங்க இது உண்மையா தானே? இது ஃபுல்லாக கிடந்த தெரியும்.
பரவத்தி அப்படியே கொடுத்த வழிய வழிய இருந்த முழுக்க.
ஆனா கொஞ்சமா சாப்பிட்டானே இந்த டைம்ல. ம், சரி, ஓகே. நாங்களும் இப்போ தண்ணி கொதிக்கட்டுமே. அரிசி வந்துட்டு பெரியம்மா கழுவு. நான் பின்ன எப்படி தள்ளி இல்லைங்க மூளைக்கு.
நல்லா. சரி.
இங்க வாங்க, அரிசியை பாருங்க.
பழம் அரிசி தான், இது எதுக்கும் தெரியாது.
இங்க இந்த அரிசி தான் வந்து வாங்கினாங்க.
ஆனால் அரிசி மாதிரி தான் வெள்ளி அரிசி.
என்ன போல வள்ளியா கிடக்கு என்னங்க?
எனக்கு ஒன்றும் கேட்க இல்லை.
என்ன போல வள்ளியா கிடக்கு?
ஆ.
சரி சரி, ஊட்டு முழுங்க நான்.
ரிஞ்சோ வேணுமே, ரிஞ்சோ.
கொஞ்சம் பேருந்து கோடைக்கு.
சரிங்க. எத்தனை கிலோ அரிசி தெரியுமா?
5.
5 கிலோ கொண்டு போடுவேன்.
கொண்டு போடாது, கொண்டு போடாது. எனக்கு தெரியும், எனக்கு பழக்கிறீங்களோ?
இப்ப அரிசிக்கு வந்துருக்குன்னு சொல்றല്ലോ. இப்ப அரிசியை கழுவினா சத்தெல்லாம் போய் மனசாய்க்கு உண்மை.
அரிசி கழுவாம என்ன மணக்குமே இல்லை.
அதான் சத்து.
தவிடு மணம் இல்லை, மணக்கும்.
அதான் சத்து. இங்க பாருங்க, அரிசியெல்லாம் நல்ல வடிவா கழுவியாச்சு. இப்ப பெரியம்மா கழுவி கொண்டு வரட்டு நாங்கள் போட காட்டுவோமே.
போடு, போடு, கொண்டு போட போ.
போறீங்களே?
அவக்கண்ணள்ளி பூரா இதுதான் தெளிக்கும்.
சரி, கொண்டு பாருங்க அரிசி போடுறது.
எங்க பானைக்கான ஒரு
அது இங்க.
அரிசி. ஆ.
ஆனா வெள்ளை அரிசி பார்க்க கூப்பன் மாமா எங்க கிடக்கு?
அது பிள்ளைக்கு கன நாள் தானம்மா.
ஓ, கண்ணா அதை பார்க்க ஒரு இது இல்லை அவங்க கிடக்கு தெரியுமா? கண்ணு
ஆதியோட கிண்டக்கு நாளைக்காவது வெளியே அரிசி
போச்சு உண்டாச்சிய.
ஆரேனே.
இப்ப வேண்டும் பிசனை போட போறேன் மாமா, உள்ளுக்கு ஒரு ரெண்டு துண்டு.
போட்டு தனியாக இருந்து சாப்பிடுங்க, உள்ளுக்கே இருந்து வராம. சரி, ஓகே. அரிசியுமே வந்துட்டு நல்ல வடிவா அவிஞ்சு கொண்டு வரட்டும். என்னமோ நாங்கள் ரஜ்ஜியல் எல்லாமே வந்துட்டு வெட்டி தான் வாங்கினாங்களே நாங்கள்.
வெட்டி தான் வாங்க.
காலம் வெள்ளம் போனபடியா ஒரு கடையில் கேட்டுனாங்க 1150 ரூபாவாம் ஒரு கிலோ. அங்கால 1100 ரூபா. சரி, ஓகே. நம்ம அரிசியில் அவிக்கிட்டு நாங்கள் அந்த ரஜ்ஜியில் வட்டி சமைக்க பார்ப்போம்.
எனக்கு 1600 ரூபா அப்படி தந்தா.
அது உங்களுக்கு இவ்வளோ நாள் ஏமாத்திக்கணும், நீங்கள் அதை மெயின் பண்ணாமல் இருந்திருக்கீங்க.
280 ரூபா.
என்ன?
லோகிய கடந்த அரிசி.
ஐயோ, அதுதானே.
ரஜ்ஜி.
இப்போ ரஜ்ஜின்ற விலைக்கதையை கிடைக்கலாம்.
அப்படியா?
ம், ரஜ்ஜி 1600 தான் இங்கே வேண்டுறா தெரியுமா வளமையா?
சரி.
ஓகே, சொல்லு கேளுங்க.
இல்லை, இது கொஞ்சம் குறைஞ்சி.
1100.
அது உங்கள் எவ்வளோ என்ன வேண்ட நீ எனக்கு?
அன்றைக்கு 600 ரூபா எடுத்த.
எவ்வளோக்கு?
அரை கிலோக்கு.
ஓ, அப்போ 1200.
அப்புறம் ஒரு கப்பு 1050 ரூபாண்டது அரை கிலோக்கு.
அது போயிட்டு சொன்னா போல வைத்தியம் வாங்கி.
1050ஆவா? 1050 அரை கிலோ.
600, உனக்கு 550டா.
சரி, ஓகே, அரிசி அவியட்டுமா? பருப்பு களி கொண்டீங்க அப்படி வருது. நான் முதல் வளர்த்த புறால பாருங்க. ஒன்று நம்ம வந்துட்டு வளர்த்த அந்த சாக்லேட் புறா, அது வந்துட்டு எல்லா புறாவையும் கூட்டி நிற்க வந்து நிற்கிது. வித்த இடத்துல அப்படி வந்து நிற்கிது. என்ன தேடி வந்துட்டு என்ன பெரியம்மா? பாசத்தை பாருங்க, இவ்வளோத்துல வந்து நான் பாசக்காரன் பெரியம்மா. இப்போ விளங்குதில்லை உங்களுக்கு இதுலேயே. கொஞ்சம் பருப்பு போட்டு விடுங்க பெரியம்மா, கொஞ்சம் கொஞ்சம் குடி. வா வா. இந்த முன்னுக்கு நிற்க சாக்லேட் தான் வந்துட்டு நான் கொடுத்த புறா. இங்கே பாருங்க, வீட்டை வந்து நிற்கிது எல்லாம். கோழியும் நிற்கி சாப்பிட்டு கொண்டு சாப்பிடட்டும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லபடியாக வந்துட்டு அவிஞ்சு கொண்டிருக்கு. ஆனால் என்னென்ன சோத்த பருப்பு மஞ்சளாக வந்தது? ஆனே எப்பமா?
வெயிலுக்கு இருந்தார். அது இந்த அக்னிக்கு வரும்.
ஆ, திருவுங்க தேங்காய் மழை பண்ணுங்க. வெத்தலைப்படியும் பக்கத்தில் வச்சு தான் கிடக்கேனே. இதில் வந்துட்டு அம்மா மிளகுகள் எல்லாம் போட்டு அடிக்கிறா. அம்மாண்ணே எங்கே அவருக்கு பசிக்குதா அம்மானே? அம்மானே. ஆமா. ஓ.
எப்படி பசிக்குதாம் எனக்கு?
என்ன சமையல் முடியுமா இவ்வளைக்கு?
ஓ, சரியா 1 மணிக்குள்ள.
இங்கே கேக்குமே செய்ய கொடுத்தாச்சு உங்கள் பக்கம்.
ஓகே.
ஓ, அந்த பிள்ளை செஞ்சிடலாம், அனிதா செஞ்சிடலாம் வந்து.
உண்மையா அந்த பிள்ளை ஒரு பெருமை என்ன?
ஓ, பழகிட்டா 2 நாள்ல என்ன?
அங்கே
அன்றைக்குமே கனடா அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்தோம், அப்போ இன்றைக்கும் எங்களுக்கு செஞ்சு தரால. ஆமாம்மா, தேங்காய் திருவைக்கு இப்போ ஒரு ஆள் உங்களோட காய்ச்சி நிற்குதுண்டா, இங்கே பார்த்து திருக்கணும். இங்கே பாருங்க, திருங்க பார்த்து, இங்கே பார்த்து ஃபாஸ்டா. பல்லு இருந்தால் என்ன வடிவா இருந்துங்க அம்மா மகனாங்க.
இப்போ கட்டலாம் கட்டதான் தானே, கட்டதான்.
கட்டுற காசு மேல வேணும்.
காசு.
இங்கே இல்லை மரக்கரையும் பட்டியாச்சுன்னு ரஜ்ஜி தான் வந்துட்டு மட்டும் கீழே தேங்காய் திருவாடு மாமா. ரஜ்ஜி வந்துட்டு கழுவ போறோம். இப்போ அக்காவை வந்துட்டு வந்து
என்ற செல்லம்.
மணத்து வெங்காய மணம். ரஜ்ஜி வந்து கழுவ போறோம். ரஜ்ஜிலாம் பண்ணி போட்டுட்டாங்க. ஈரல்ல இருந்து எல்லாம் கிடக்க எல்லாம் பட்டியாச்சு ரஜ்ஜி.
நான் கழுவட்டேன்.
ஆ.
அதுக்கு என் கையை கழுவுறீங்க?
கையை கழுவி தான் தொடணும் ரஜ்ஜிக்கு.
அதுக்கான காலை.
அதில் ரஜ்ஜி மச்சம் இல்லை.
இங்க பாருங்க ரஜ்ஜி கொட்டடை இருக்குல்ல, இந்த கிட்ட கொண்டு காட்டுங்க ரஜ்ஜியை காப்பிடிக்க. இங்க ரஜ்ஜியை பாருங்க.
எவ்வளோ அவ்வளோ?
இவ்வளோ 6 கிலோ. உண்மையா கேட்டு பாருங்க. ஓ கேளுங்க வேறு.
ஆடு கத்துறாங்க.
அதான் அப்படிதான் கத்தோம்.
இவன் பொய் சொல்றான், அவன் கத்துறான்.
ஏங்க அப்ப எத்தனை கிலோ?
இல்ல, அவன் நம்ப இல்லைன்றாலும் என்ன தான்.
உண்மையா?
தண்ணி வேணுமே.
உக்காந்து. இருங்க கழுவுங்க. என்ன நான் என்ன பண்ண தொடர்ந்து இருங்க.
நீங்கெல்லாம் தொடணும்.
நான் தம்மனை தொட மாட்டேன்.
கழுவுங்க வேணுங்க.
பிள்ளை.
கழு. இங்க கையை வை.
அந்த கழு.
கை பிடிச்சாச்சு பாத்தீங்க. கை பிடிச்சாச்சு, ஒன்றும் செய்யல.
கழு கழு.
வயசான கழுவு.
இல்ல நான் கழுவு வேண்டாம்.
இங்க ஈரல புறம் பாடுங்க.
அப்படி பார்த்தெல்லாம்
அப்படி ஒண்ணு விடாதீங்க, அப்படி ஒண்ணு விடாதீங்க.
எல்லாத்தையும் போடு.
பிடிக்க பலமா பிடிக்கும், பலமா பிடிக்கணும்னா கையந்த நான் பிடிச்சிக்கிறாங்க. அக்கா போறேன்னு முகத்துல வரக்கு தோணுவேன்.
குட்டி பறக்குது.
இங்க ரஜின கலரை பாருங்க கொஞ்சம் கிட்ட கொண்டு காட்டுங்க. இங்க ரஜ்ஜியை பாருங்க, ரஜ்ஜியை பாருங்க, கொஞ்சம் பாருங்க ரஜ்ஜி.
குட்டி.
கீரை சொல்ல வேண்டியது வரும்.
குட்டி.
ஆனா நிறைய தான் வாங்கிருக்காங்க.
குட்டியா பாத்தீங்க?
குட்டி இங்க பாருங்க.
இப்பதான் தான் குட்டி நம்பி இருக்கிறான்.
பாத்தியா மாமா குட்டியா?
சரி, ஊத்துங்க ஊத்து ஊத்து. ஏய்,
இதை ஊத்தா, இதுல ஊத்தா அம்மா.
அங்க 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 அது இதான் இப்ப இவ்வளவு காலமா சமைக்கிறாலும் ஆனா இது ஒன்றும் தெரியாங்க.
அந்த இந்த ஊத்துறாங்க படி. என்னோட புறாணம் பெறாது.
போட்டுட்டேன்.
கொட்டுங்க. இங்க பாருங்க.
வடிவா போட்டுங்க.
கையை கழுவுறியடா அதுக்குள்ளேயே.
அது கொழுப்பு தான்.
நெட்வொர்க் தெரியாதாடா?
உங்க
வடிவா வந்துட்டேன், வள்ளியா வந்து.
இந்த கிட்ட ஒன்று காட்டுங்க ரஜினி கலரு.
என்ன கலர்?
எனக்கு கலரை தானே காட்டுறாரு.
ரஜியை பாருங்க கொஞ்சம்.
ரஜ்ஜி ஒரு புதுவிதமான கலர்.
அந்த கிண்ணத்தோட கழுவிட்டு.
இதுக்கு தாண்டா அது பொம்பளை கோணம் பக்கத்துல பாத்தியோ?
அக்கா கூட்டம் பாத்தீங்க.
அவளே அவன் நீட்ட பாத்தியா?
கால் அந்த கால்ல போதுடாப்பா.
அக்கா சொல்லி தான் கூப்பிடுவோம் தண்டை கால் சரியா கூடாண்டு. ஏனண்டா இங்கே வாங்க அக்கா, இங்கே வேறு ரஜ்ஜி கழுவு.
நீ
இப்படித்தான் எஸ்கேப் ஆகுற வாத்தியே.
தெரியுமா, நீ கலட்டி விடுவேன்.
இங்கே
போடு
போடு போடு. சரி சரி சரி. நீ கொடுக்குற ரத்தம் இல்லாத
நீ சமைக்கிற ஆள் நீ போடு போடு.
அக்கா செல்லம்மா ரச்சி குடிக்க தெரியுமே எனக்கா?
என்ன செய்ய அப்படி காட்ட போறீங்க ரஜி கலக்குற?
அக்கா ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி இங்க பார்த்து வந்த நீ சொல்லு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சரண்யா அக்கா.
சரண்யா, சரண்யாக்கா பேர் என்ன? நான் அப்பயே சொன்னேன் அம்மா.
புறா பாக்குறாங்க.
நீங்கள் சொல்லுங்க.
என்ன சொல்ற?
சரண்யா அக்கான்னு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்னண்டு? சரண்யா அக்கா.
ஓ.
சரி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம். சஸ்வின் என்ன பிள்ளைங்க எனக்கு அடிக்குதே? சொல்லி சொல்லி விடு. நீ பார்த்து நிக்கிறா.
சொல்லுங்க, அங்க நேர்ல பார்த்து சொல்லுங்க.
அவன் புறா பார்த்து நிக்க நீ கழுவு. சஸ்வினுக்கு கடிக்குது போட எங்கேயோ. சரி ஓகே, இங்க வாங்க. ரச்சியுமே வந்து நல்லபடியாக கழுவியாச்சு. நம்ம நாங்கள் கறிகள் எல்லாத்தையுமே நம்ம இந்த காய்ச்சிட்டுன்னு சொல்லி பார்ப்போமே. ஓகே அக்கா, அந்த ரச்சி கறிக்காக வந்து இது வெங்காயங்கள் எல்லாம் வந்து வதக்கி கொண்டிருக்கேன்.
பாருங்க.
ம்.
வார இஞ்சி உள்ளி அடிச்சு
நான் தான் ரஜி கறி ராஜபுரம் முன்னால நான்
சி அக்காவுக்கு நல்லா சமைக்க தெரியும் தெரியுமே. செல்லம்மாக்கு ஒரு நாள் முட்டை அவிச்சு தான் கொடுப்பாள் சாப்பாடு. என்ன அவ்வளோ பாசம். அம்மா வந்து வானே.
என்ன தந்து
ம்
வெஜில கணிக்கட்டுமா வந்து
ம்.
பேசுங்க நான்.
முட்டை காசு இல்லை. 5 பேரோ கதை கேட்டீங்களே. ஓகே, நல்லபடியாக வந்துட்டு வெங்காயம் நம்ம பார்த்தா இங்கே கொண்டு வந்துட்டு நாங்கள் இப்போ வந்து இந்த ரச்சியில் போடக்கல பார்ப்போம் என்ன மாதிரி இல்லை என்னண்ணே துள்ளி இல்லாமல் வந்து போட போறீங்க என்னம்மா? போடுங்க.
என்ன வாசம் மட்டும் பாருங்க.
வாசத்தை பாத்தி வேறு லெவலில் கிடக்கு என்ன?
வாசம் என்ன?
நல்ல வாசம் என்ன?
நான் சமைச்சா சொல்ல.
நான் போட்டு வேறு லெவலில் வந்து வதங்கி கொண்டு இருக்கு என்ன?
நான் சமைச்சா சொல்லுவாரு.
என்னண்டு?
நான் இல்ல.
அதுதானே எங்கள் பப்பி பேர் வந்து சமையல் வாசத்தில் பாத்தியே. வேற என்னம்மா போட போறீங்க?
வதங்கட்டும் வதங்க.
வந்துட்டு இந்த ரச்சியை போட போறோமே. ரைட்.
அதான் நல்லது.
இந்த ஈரல் எல்லாம் பாருங்க, அப்படி இதை இங்கே கிட்ட பாருங்க.
ஈரல் அவியுதே.
ஓ இங்கே பண்ணுவோம்.
ஈரல் கருப்பா கிடக்கு என்ன?
அடுவாங்க. ரைட். ரச்சி நம்ம வேற லெவலில் வெந்து கொண்டிருக்கு. யார் வீடியோவில் பாட்டு பாடினா அவங்களுக்கு தான் ஈரல் லைக் பீஸ். அப்போ இன்றைக்கு
பாடி போட்டு
இன்றைக்கு வரும் அக்கா அக்கா பாடுவல் தானே பாடி 40 கொடு.
ஓகே, நல்ல வடிவா வந்துட்டு அவியட்டு நாங்கள் அடுத்த வந்துட்டு என்ன செய்வோம்னு சொல்லி காட்டுறோம் உங்களுக்கு. என்னக்கா கிண்ணுங்க இருக்கா பாப்போம். ஏலா எப்படியா என்ன பாப்போம்.
கவனம் சட்டி.
இது குண்டியோ
அகப்ப முடிஞ்சா ஒன்று மாத்தலாம் நீ கிண்டு.
இது கல்லுப்பு.
கல்லுப்பு.
அது கடை உப்பு. சரி விடு.
வச்சி கறி எல்லாம் போய் கொண்டிருக்க நல்லபடியா போய்கிட்டு நாங்கள் இப்போ கறி தூள் எல்லாம் போட பார்ப்போம் இந்த மாதிரி என்ன? சரி, என்ன பார்க்குறீங்க?
வச்சு
ஆ வச்சி பாருங்க. ஈரடு இந்த ஈரடு மேலாள்
தம்பி
எடண்டா வச்சியே வச்சி எடு. மூடி விடாக்கா.
இதானே.
சமையல்லாம் முடிஞ்சுதேம்மா?
ஓ சமையல் நான் சொன்னது 1 மணி எதிர்பார்த்தது. ஆனா 12:30க்கு முடிஞ்சது.
12:30க்கு முடிஞ்சது. அது அம்மா பெரியம்மா அக்கா தான் செஞ்சது என்ன கொஞ்சத்துக்குள்ள.
நான் வேகமா
செஞ்சு பாருங்க. வெள்ளை அரிசி சோறு, வெள்ளை அரிசி சோறு இதெல்லாம் சம்பெல்லாம் போட்டு இங்கே
அந்த அழைக்கிறோம்.
இது
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி.
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி. அப்படியே வந்துட்டு கரெக்ட். என்ன சம்பளமா? வெங்காய சம்பல் என்ன?
இது
கடலைக்கறி. அம்மா அன்றைக்கு வந்துட்டு மச்சம் சாப்பிட மாட்டாள் அவங்க.
ஓ அதான் கடலை கத்தரிக்காய்.
கடலை கத்திரிக்காய். இங்கே வந்துட்டு பருப்பு வெள்ளைக்கறி. இங்கே பாருங்க, பருப்பு வெள்ளைக்கறி. இங்கே வந்துட்டு சிக்கன் குழம்பு காட்டுங்கம்மா. கையிடுங்க, சிக்கனை கிள்ளி காட்டுங்க.
இது எல்லாம் பெருசு பெருசா தம்பிட்டி.
இங்கே பெரிய பெரிய துண்டை தான் வந்துட்டு போட்டு கூடாங்க. மணியாக கிடக்கு சாப்பாடு எல்லாமே நம்ம வேற லெவலில் வந்துட்டு எழுமுங்கம்மா. நல்லபடியாக வந்து செஞ்சு முடிஞ்சு அம்மம்மா பார்த்தா தெரியும் களைச்சி போனாங்க. தேங்காய் திருவி அங்கே போனேன் அதில் தேங்காய் திருவி வந்துட்டு களைச்சி போனா எப்படி இந்த அம்மம்மா சமையல் எல்லாம்
ஓ
சரி சொல்லு வேணும்.
இந்த மாதிரி கிடக்கு. நான் அந்த மாதிரி செய்திருக்கலாம்.
அந்த செஞ்சு இருக்கிறேன்.
தான் செய்திருக்கிறான் அப்படி தான் செய்திருக்கிறான்.
ஆ ஆ அதான்
சொல்லவே யாரையோ விட்டுட்டு தான் செய்திருக்கிறேன் அப்படின்னு கேட்கிறான்.
ஆ ஆ கண்டிப்பா அவன் அப்படித்தானே, அப்படிதான் அம்மா சமையல் வேணானே.
அப்படி
கத்தரிக்காயும் கடலையும் நான் காய்ச்சினேன்.
ஆ
அப்படி வேலை தேவையில்லை.
எண்ணெய் இல்லாம காய்ச்சினா பாருங்க என்ன மாதிரி.
ஆனா என்ன விட கிடக்கு.
அது வந்து காலமை எங்களுக்கு
நான் என்ன விட
சத்தியமாக.
சாப்பாடுக்கு எடுத்த கடையில் என்னங்கோ அதை போட்டு ஒரு கடி வச்சாச்சு. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ முடிப்போமே நாங்க.
ஓ
வீடியோ முடிச்சு நாங்கள் வந்து நம்ம கேக் வெட்டணும். முடிச்சுடுங்க.
ஓ
சொல்லுங்க, முடிஞ்சு.
இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் நாங்கள். எங்கள் சேனலுக்கு ஆரம்பிச்சு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். மற்றது எங்களோட சமையல் சாப்பாடு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ம் ஆ
இந்த நாள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே, முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.
பாய்.